அறத்தோடு வாழும் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பிறந்தேங்க. என்னுடைய வயசு இருபத்தி ஒன்பது. என்னடா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இப்போ தான் பிறந்துச்சு, அதுக்குள்ளே இவன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பிறந்ததா சொல்கிறானே, என்ன உளறிட்டு இருக்கான்னு நினைக்கிறீங்களா? இல்லைங்க, நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் பிறந்தேன். இதை பற்றின விளக்கத்தை நான் காணொலியோட கடைசியில் கொடுக்குறேன். மறக்காமல் இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். மறக்காமல் இந்த சன்னலை பின்தொடருங்க. வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். இன்னைக்கு மாட்டுப்பொங்கல், அதுவும் தமிழர்களுக்கு இன்னொரு முக்கியமான நாள். அதுதாங்க திருவள்ளுவர் தினம். இந்த திருவள்ளுவர் தினம் முதன் முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் மே பதினேழு மற்றும் பதினெட்டில் சென்னை பச்சையப்பன் கல்லூரியில் மறைமலை அடிகள், தேப்போ மீனாட்சி சுந்தரனார் மற்றும் திருவிகா அவர்கள் முன்னிலையில் நடந்தது. இந்த தினத்தை வருடந்தோறும் ஜனவரி பதினஞ்சுலேயும் நெட்டாண்டு என்று சொல்லப்படக்கூடிய லீப் இயரில் ஜனவரி பதினான்கு அன்றும் கொண்டாடலாம் அப்படின்றத பல தமிழர்களும் திரு சிவக்கண்ணுசாமி பிள்ளை என்கிறவரும் பத்மஸ்ரீ விருது வாங்கிய சுப்பையா அவர்களாலையும் தீர்மானிக்கப்பட்டது. இந்த உலக பொதுமறை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திருக்குறளை எழுதியவர் திருவள்ளுவர். ஆனால் இவருடைய இயற்பெயர் என்னன்னு யாருக்கும் இப்போ வரைக்கும் தெரியாது. இவர் திருக்குறளை மட்டும்தான் எழுதினாரா அப்படின்னு பார்த்தா அவர் திருக்குறளை தவிர மொத்தம் பதினாலு நூல்கள் எழுதியிருக்காரு. அந்த நூல்களினுடைய பெயரை நான் கருத்துரை பெட்டியில் தரேன், அதை படித்து பாருங்கள். அவர் எழுதிய பிற பதினாலு நூல்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஞானவெட்டியான், ரத்தின சிந்தாமணி, பஞ்சரத்தினம், கற்பம், நாதாந்த சாரம், நாதாந்த திறவுகோல், வைத்திய சுத்தம், கற்பகுருநூல், மூப்பு சூத்திரம், வாத சூத்திரம், மூப்பு குரு, கவுண்டமணி, ஏணி ஏற்றம், குருநூல், இந்த நூல்கள் தான். இப்போ நம்ம பார்த்த இந்த பதினாலு நூல்களையும் வள்ளுவர் இயற்றலை அப்படின்னு தேவநேய பாவாணர் போன்ற பல தமிழ் அறிஞர்கள் இதை ஏற்றுக்கலை. இது அவர் எழுதியிருக்கிறதுக்கான எந்த வாய்ப்பும் இல்லை, அதுக்கான ஆதாரமும் அதுக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வள்ளுவர் எங்கே பிறந்தார் யாருக்காவது தெரியுமானா அதுவும் இல்லை, அதுக்கான ஆதாரமும் இது வரைக்கும் கிடைக்கல. ஒரு சில பேர் அவர் மதுரையில் பிறந்ததாக சொல்கிறாங்க. இன்னும் சில பேர் அவர் திருமயிலை, அதாவது இன்றைய மயிலாப்பூரில் பிறந்ததாக சொல்கிறாங்க. அவருக்கு ஆறுநூறு வருட பழமையான ஒரு கோயிலும் அங்கே இருக்குது. அதே மாதிரி அவர் வந்து கன்னியாகுமரியில் வந்து பிறந்ததாகவும், அதாவது திருநாயனக்குறிச்சி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அந்த ஊரில் பிறந்ததாக சொல்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய காணி பழங்குடியினர் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் வள்ளுவ நாடு ஆண்ட ஒரு மன்னர் அப்படின்னு சொல்கிறாங்க.
வள்ளுவனுடைய சமயம் என்ன? ஒரு சில பேர் அவர் இந்து தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு சில பேர் அவர் கிறிஸ்துவர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அதில் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் நிறைய கிறிஸ்துவத்து கூட ஒத்துப்போகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, அவர் இன்னும் சில பேர் அவர் புத்த மதத்தை சேர்ந்தவர்ன்றாங்க. இன்னும் சில பேர் அவர் சமணர் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சில பேர் அவர் ஜெயினராக இருக்கார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் எதுக்குமே இங்கே ஆதாரம் கிடைக்கல. அவரை பற்றின சர்ச்சை இதோட முடிஞ்சிச்சா அப்படின்னு பார்த்தா அதுவும் இல்லை. அவரோட உடையில் பெரிய சர்ச்சை இருக்குது. அவருக்கு காவி உடை தான் உடுத்தணும்னு ஒரு சில பேர், இல்லை வெள்ளை உடை தான் உடுத்தணும்னு சில பேர், அவருக்கு பட்டை போடணும் அப்படின்னு சொல்கிற சில பேர், இல்லை அவருடைய நெத்தியை பால் நெத்தியாக தான் விடணும் அப்படின்னு சில பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த உலக பொதுமறை தந்த வள்ளுவர் ஜாதி, மதம், சமயம், உடை எல்லாத்தையும் கடந்தவர் அவர். அவர் என்ன ஜாதி என்ன மதம்னு நம்ம ஆராயறதை விட அவர் எழுதிய திருக்குறளை நம்ம பின்பற்றி நம்ம அவருடைய வாழ்க்கையை செம்மையாக்குறது தான் சிறப்பாக இருக்கும் அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. சரி, நம்ம காணொலியோட முடிவுக்கு வந்துட்டோம். என்ன, நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பிறந்ததாகவும் எனக்கு இருபத்தொம்போது வயசாகிறதாகவும் சொன்னனே, அது என்னன்றதை சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன்ல, அதுதாங்க திருவள்ளுவர் ஆண்டு. மறைமலையடிகள் என்ன பண்ணுறாரு, திருவள்ளுவர் எந்த காலகட்டத்தை சேர்ந்தவர் அப்படின்றத ஆராயிறாரு. அவர் கொடுத்த முடிவு என்னன்னா, வள்ளுவர் இயேசு பிறப்பதற்கு முன், அதாவது கிமு முப்பத்தி ஒன்றில் பிறந்ததாக சொல்கிறாரு. அதனால் நம்ம இப்போ பயன்படுத்தக்கூடிய ஆங்கில ஆண்டு கூட முப்பத்தி ஒன்று, அதாவது முப்பத்தி ஒரு வருஷத்தை நம்ம கூட்டிக்கிட்டோம்னா நம்மளுக்கு திருவள்ளுவர் ஆண்டு கிடச்சிரும். அப்போ பார்த்தோம்னா இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இருக்கோம். இது கூட முப்பத்தி ஒரு ஆண்டுகளை சேர்த்துக்கிட்டோம்னா ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. அப்போது திருவள்ளுவர் ஆண்டு அப்படின்றது ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. இதை முதன் முதல்ல கொண்டு வந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, திமுக ஆட்சியில் முன்னாள் முதலமைச்சரான திரு கருணாநிதி அவர்கள் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் கொண்டு வராரு. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுலேருந்து பின்பற்ற ஆரம்பிக்கிறாங்க. அதன் பிறகு ஆட்சிக்கு வரக்கூடிய முன்னாள் முதலமைச்சரான எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் என்ன பண்ணுறாருன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் இதை அரசு ஆவணங்களில் இந்த வருடத்தையே பயன்படுத்தலாம் அப்படின்ற ஆணையை வெளியிடுறாரு. இப்போ உங்கள் எல்லாத்துக்கும் புரிஞ்சிருக்கும் நான் ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பிறந்தேன் அப்படின்னு சொன்னேன்னு. என்னுடைய உண்மையான ஆங்கில ஆண்டு என்னன்றதை கணக்கு போட்டு கருத்துரை பெட்டியில் தெரிவிங்க. அறம் வழி வாழ்வோம். நன்றி.